தலைமை தாங்கி நடத்தி தருமாறு மாவட்ட தலைவர் ராஜா அவர்களையும், சிறப்பு அழைப்பாளராக வந்துள்ள அண்ணன் விருதுநகர் மாவட்ட டாக்ரியாவின் செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் மாரியப்பன் அவர்களை முன்னிலை வைத்து சிறப்புரையாற்றுமாறும் அனைவர் சார்பில் கேட்டுக்கொண்டு, வெல்க வெல்க வெல்கவே, டாக்டர் சங்கம் வெல்கவே, நிறைவேற்றி நிறைவேற்று, 26 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி நிறைவேற்று, பழிவாங்காதே பழிவாங்காதே, பணியாளர்கள் பழிவாங்காதே, பழிவாங்காதே பழிவாங்காதே, விற்பனையாளர்கள் பழிவாங்காதே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, ஓங்குக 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 ஓங்குக, பணியாளர்கள் ஒற்றுமை ஓங்குக, பணியாளர்கள் ஒற்றுமை ஓங்குக, ஓங்குக ஓங்குக, தொழிற்சங்க ஒற்றுமை ஓங்குக. தோற்றதில்லை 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 தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
புதிய ஊதிய ஒப்பந்தத்தை, புதிய ஊதிய ஒப்பந்தத்தை அமல்படுத்து அமல்படுத்து, தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து.
புதிய ஊதிய ஒப்பந்தத்தை அமல்படுத்து அமல்படுத்து தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து 6 மணிக்கு மேல் கைரேகை பணியை தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து
6 மணிக்கு மேல் கைரேகை பணியை தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து. வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் மாநில சங்கத்தின் அழைப்பினை ஏற்று இன்றைக்கு மாநிலம் முழுவதும் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக madurai மாவட்டத்தில் இன்றைக்கு madurai மாவட்ட தலைவர் ராஜா அவர்கள் தலைமையிலும் விருதுநகர் மாவட்ட டாக்ரியாவின் செயலாளர் அண்ணன் மாரியப்பன் அவர்கள் முன்னிலையிலும் இன்றைக்கு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. 26 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. தொடக்க கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்கள் 30-40 வருடங்களாக பணியாற்றி வெளியில் செல்லும் பொழுது நிம்மதியாக செல்ல விடாமல் நகைக்கடன் ஏல குறைவு தொகை, தவணை கடந்த வட்டி, தவணை கடந்த கடன் என்று சொல்லி யாரையும் ஓய்வு பெற அனுமதிப்பதில்லை. பொதுவாக எந்த ஒரு தொழிலிலுமே லாபமும் இருக்கும், நட்டமும் இருக்கும். எவ்வளவுதான் உழைத்து லாபம் ஈட்டியிருந்தாலும் நகைக்கடனில் 2 லட்சம் 3 லட்சம் நட்டம் ஏற்பட்டிருந்தால் இந்த நட்டத்தை பணியாளர்கள் தலையிலே கட்டுவது எந்த விதத்திலும் இயற்கை நீதிக்கு முரணானது என்பதை வலியுறுத்தியும், விற்பனையாளர்களை விற்பனை பணி முடிந்த பின்பு மகளிர் என்று பார்க்காமல் மாலை 6 மணிக்கு மேல் eKYC வாங்குவதற்காக கைரேகை வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துவதும், கட்டுப்பாடற்ற பொருட்களை அரசின் உத்தரவு யாரும் கண்டிப்பாக வாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, வலியுறுத்தக்கூடாது என்று அரசு ஆணை உள்ளது. ஆனால் அதை மீறி கட்டுப்பாடற்ற பொருட்களை விற்பனையாளர் தலையில் திணிப்பதும், எம்எஸ்சி என்ற பெயரிலே தேவையற்ற திட்டங்களை சங்கங்களை நட்டத்திற்குள்ளாகும் திட்டங்களை அமுல்படுத்த முனைவதும், ஒட்டுமொத்தமாக கூட்டுறவு சங்கங்களையும் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கும் விரோதமாக நடந்து கொள்ளும் இந்த கூட்டுறவுத்துறையின் போக்கை கண்டித்தும் இதிலிருந்து தீர்வுகளை ஏற்படுத்தி தர மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் இன்றைக்கு நடைபெற்றிருந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடத்தி இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மூலமாக மாநில அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோளை எடுத்து வைத்துள்ளோம். இதில் தீர்வு ஏற்படாவிட்டால் அடுத்து வரும் 25/3/2024 முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் செய்வோம் என்பதை டாக்பியா மாநில சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எஸ் கணேசன், மாவட்ட செயலாளர், டாக்பியா.